சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. நாளைக்கு தீபாவளி நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும், அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி பாருங்கள், ஞாயிற்றுக்கிழமை வந்து ரெண்டு வண்டி எடுத்தாரு அண்ணன். பார்த்தீங்கன்னா நம்ம நெமிலியாண்ணா நீங்கள்?
ஓச்சேரி டச் மாட்டேன்.
ஓச்சேரி. ஓச்சேரின்னு வந்து இந்த வண்டி இண்டிகா எடுத்துட்டாருங்க. நல்லா இருக்கணும், மேன் மேல் வரணும்னா காலைல வந்தார், பேசினார், அட்வான்ஸ் பண்ணார், டக்குன்னு இவர் எடுத்துட்டாரு. எங்கே வந்தால் சொல்ல பாருங்க. சொல்லு, எங்கே தர சொல்லுண்ணா, சொல்லு, எங்கே தர சொல்லு, எங்கே தர சொல்லு.
இது சொல்பா நீ.
ஓச்சேரியிலேருந்து வரோம்.
என் வீடியோ எப்போ எம்மா நேரம் பார்த்துங்கிறா?
நான்
இவன் காலேஜில் ட்ரிபிள் எஸ் காலேஜில் படித்தாங்க.
அப்படியா?
ஒரு வருஷம்
வண்டி காலைல வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டு போனியா?
ஆ நல்லா.
ரைட்டுமா. நல்லா இருக்குதா வண்டியா?
ஆ நல்லாயிருக்கு.
எல்லாம் வரலாமா?
ஆ.
ரைட் ரைட். இல்லை என்ன அண்ணன் பாருங்க, இவர் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கும்மிடிப்பூண்டி தடா.
கும்மிடிப்பூண்டி
ஆனால் ஆக்சுவலாக இல்லை, நீங்கள் இருக்குது தடா.
பார்டர்
இவர் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம என்ன பானா சரிங்களா? சரிங்களா.
ஆமாம்.
அங்கேருந்து வந்து பார்த்து என் வீடியோ ரெகுலராக பார்க்குறாரு. பார்த்துட்டு வண்டி எத்தா இங்கே தான் எடுக்கணும் வந்து எடுத்துட்டாரு அண்ணன்.
250 கிலோமீட்டர் தூரத்துலேருந்து வந்து எடுத்துகிட்டு இருக்கோம்.
ரைட் ரைட்டு.
எங்களுக்கு சென்னை பக்கம் தான்.
இது ஹைலைட்டே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவர் வந்து வண்டி வாங்குறாரு. இவர் நண்பர், ரொம்ப பாராட்டுச்சுங்க. இன்றைக்கி சொந்தக்கார பார்த்தாரு, இவர் எவ்வளோ பெரிய விஷயம். எங்கள் நண்பர் கோசம் எடுத்து வந்து எடுத்தார். எங்கேருந்து வந்தார் எத்தனை சொல்ல சொல்லுங்க ஐயா, எங்கேருந்து வர சொல்லுங்க ஐயா.
தடானிருந்து வரோம். கும்மிடிப்பூண்டி எங்களுக்கு பக்கம். நாங்கள் ஒரு வருஷமாக இவரோட வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அதனால் எங்களுக்கு பிடிச்சிருந்தது, இங்கே தான் போய் எடுக்கணும் அப்படின்னு நினச்சி இவர் எங்கள் சார், இவர் பேனாசோனிக்கில் ஒர்க் பண்ணுறாரு. இங்கே தான் போய் எடுக்கணும் அப்படின்னு இன்றைக்கி எங்களுக்கு டைம் கிடச்சிது. காலையில் வந்தோம், பேசினோம். எங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்தது. ஃபோர்டு நல்லாயிருக்கு, ரேட்டும் ஓரளவுக்கு பரவாயில்ல, பண்ணி கொடுத்தாரு. ஓனர் கையில் பேசி கீசி பண்ணி கொடுத்தாரு. பரவாயில்ல, எடுக்கலாம், வண்டி எடுக்கலாம்.
ஆனால் இப்போது வண்டி ஓட்டி பார்த்து எப்படின்னா இது வண்டியா நல்லா இருக்குல்ல சார்?
வண்டி நல்லா தானே இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. ஓகேண்ணா.
சார் உங்கள் பர்பஸ் எடுங்க சார், எங்கே வர சொல்லுங்கள் சார்.
நாங்கள் தடாலேருந்து வரோம்.
சரி சார்,
நாங்கள் ரொம்ப நாளாக உங்கள் வீடியோஸ் பார்த்துட்ருக்கோம். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா ரொம்ப கம்மி ரேட்டில், ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் கொடுக்குறீங்கன்னு கேள்விப்பட்டோம்.
சரி sir,
அதனால தான் உங்களை தேடி நான் இவ்வளோ தூரம் வந்தோம்.
250 கிலோமீட்டர் தூரத்துலேருந்து வந்திருக்கோம்.
எங்களுக்கு ஒரு 3 நாள் லீவுன்றதுனால கம்பெனி நான் உங்களை தேடி இன்றைக்கி எனக்கு இன்றைக்கி தான் அமைஞ்சுது.
right sir, right sir,
வரணும் வரணுன்னு எனக்கு உங்களை பார்க்கணுன்னு இன்றைக்கி தான் அமைஞ்சுது. வண்டி கூட இன்றைக்கி தான் அமைஞ்சுது. இப்போ ஒரு 2 வருஷமாக பார்த்துட்ருக்கோம். அது சார் நல்லா ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
right right. இந்த வண்டியெல்லாம் மார்க்கெட் பார்த்தா 5-6 ரூபாய் விற்கிற வண்டி இது. நீங்கள் வாங்க, கெட்ட கெட்ட பண்ணி தரேன்னா அண்ணன் ஒரு 3 ரூபாய்க்கு கேட்டார், அப்புறம் 3.20 கேட்டார், 3.50 கேட்டார். முன்ன பின்ன பேசி எடுத்துருப்பேன். நல்ல வண்டி, அருமையாக இருக்க வண்டி. எல்லாருக்கும் அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வாங்க, எல்லாருக்கும் வண்டி உண்டு கண்டிப்பாக. சார் சரிப்பா, தீபாவளி பட்டாசு பண்ண சாருக்கு தீபாவளி பட்டாசு எல்லாம் கொடுத்துட்டு பாருங்க. இவருக்கு ஒரு வண்டி முந்தைய பாக்ஸ்
வாங்கிப்பேன்.
வாங்கி அப்படியே போட்டு பாருங்க. சென்னை போகுது பாருங்க. சூப்பரான வண்டி, நச்சுந்து பாருங்க. அருமையான வண்டி சார், பாருங்க, அருமையான வண்டி பார் சார். வா சார், பத்திரமா போயிட்டு ஃபோன் பண்ணுங்க. சூப்பராக பத்திரம் வண்டி பாருங்க. வெறும் 1,10,000 விஸ்டா. யாருக்கோசம்?